Chennai Speed News.
கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளர் பதவிக்கு மாற்ற வேண்டி தமிழ்நாடு மின்வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை மின்சார வாரிய தலைமை அலுவலகம் பின்புறம் தமிழ்நாடு மின்வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் சி. தமிழரசு தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் மு. ஸ்ரீராமன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதில் மாநில கௌரவ தலைவர் எம்.வி. சக்திவேல் கலந்து கொண்டு மின்சார வாரியம் மற்றும் பணியாளர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். பின்னர் சங்க மாநில நிர்வாகிகள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மின்சார வாரியத்தின் உயிரை பணயம் வைத்து உழைக்கும் 9613 கேங்மேன் பணியாளர்கள் 2021 ஆம் ஆண்டு பதவியில் நியமிக்கப்பட்டோம். தொழில்நுட்பம் இல்லாத பணிகளை மேற்கொள்ள பணிய முற்பட்டவர்கள் நாங்கள். ஆனால் மின்சார வாரியத்தில் நிலவும் பணியாளர் பற்றாக்குறை காரணமாக கள உதவியாளர்கள், கம்பியாளர் பணிமுதல் உயர் அழுத்த மின்பாதை பணிகளை புயல், மழை, வெள்ளம், இரவு நேரம் அவசர பணிகள் என நேரம் காலங்கள் பார்க்காமல் தன் உயிரை பணயம் வைத்து அனைத்து தொழில்நுட்பம் சார்ந்த பணிகளையும் கேங்மேன் பணியாளர்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறோம். ஆனால் எங்களுக்கு அங்கீகாரம் மட்டும் இன்னும் கிடைக்கவில்லை என கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளர் பதவிக்கு மாற்ற வேண்டும் என்றும் பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் இதுவரை சரியான பதில் இல்லை. எனவே தமிழக அரசு உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர். மேலும் தலைமை அலுவலகம் முன்பு இந்த மாபெரும் போராட்டம் நடத்துகிறோம் என்றார்கள். இந்த போராட்டம் வெறும் பதவி மாற்றத்திற்கான கோரிக்கையானது மட்டுமல்ல, இது உயிர் பாதுகாப்புக்கான போராட்டம். கள உதவியாளருக்குரிய பணிகளை செய்து வரும் கேங்மேன் பணியாளர்களை ஒரே வேலை ஒரே பதவி என்ற அடிப்படையில் கள உதவியாளராக மாற்ற வேண்டும் என்றும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக கூறினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொருளாளர் மா. பாலாஜி, மாநில அமைப்பு செயலாளர் ஆ. லிங்கேஸ்வரர் உட்பட மாநில அளவிலான மாநில மகளிர் அணி, மாநில துணைத் தலைவர்கள், மாநில துணை பொதுச் செயலாளர், மாநில செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர் என சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட கேங்மேன் பணியாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஒரு ஒரு கேடருக்குள்ள கன்வென்ஷன்ல நிறுத்தி வேலை வாங்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இந்த வாரியத்தில் வந்து சம உரிமை தேவை. அதாவது எங்களுக்கு ஃபினான்ஷியலாக எந்த இதுவும் இல்லாமல் எங்களுக்கு அதாவது பணம் சம்பள உயர்வு அந்த அடிப்படையில் நாங்கள் போராட்டம் பண்ணல. வாரியத்தில் எங்களுக்கு சம பதவி பகிர்வு தேவை அப்படின்றத தான் நாங்கள் முன்னிறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் 4 வருஷத்துக்கு மேலாக இப்போ 5வது வருடத்தில் இருக்கோம். அது அந்தந்த 5 வருடமும் அதாவது அரசாங்கம் பதவியேற்று இந்த 5 வருஷமும் நாங்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். அதன் மீது எந்த நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்கல. அதுக்காக தான் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கோம்.
சார், இப்போ சம்பந்தமா எப்படி முதல் நாள் வந்து இந்த போராட்டம் வந்து தொடருமா, இல்ல பேச்சுவார்த்தை உடன்பட்ட பிறகு அது எப்படி தெரிய வரும்?
பேச்சுவார்த்தை உடன்பட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் அதை பத்தி முடிவு பண்ணதா தலைமை செயற்குழு முடிவு பண்ணியிருக்கோம்.
இல்ல உங்களுடைய ஆலோசனை என்ன என்ன எடுத்துருக்கீங்க?
பேச்சுவார்த்தை உடன்படாவிட்டால் இது முதல் நாள் போராட்டம் தொடரும் வாய்ப்புகள் இருக்குமா எப்படி?
இல்லை, அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கான வாய்ப்புக்கு கம்மி தான் நினைக்கிறேன். அங்கீகாரம் பண்ற தொழிற்சங்கங்கள் 19, அதில் 18 தொழிற்சங்கங்கள் எங்களுக்கு சாதகமாக பண்ணி பேசியிருக்காங்க. வாரியம் பண்ண தயாராக இருந்தாலும் அரசாங்கத்து மேலே பழி சொல்றதுனால அது போகுது. நாங்கள் அரசாங்கத்தோட பார்வைக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றப்ப எங்களுக்கு போராட்ட களம் தான் எங்களுக்கு கரெக்டாக தெரியுது. அதனால தான் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கோம். இந்த போராட்டத்தை அடுத்த லெவல் போகுதா இல்லையான்றது பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் அரசாங்கம் எடுக்கிற முடிவுக்கு அப்புறம் தான் நாங்கள் அதை முடிவு பண்ண போறோம்.
உங்க கோரிக்கை சம்பந்தமா அந்த முதலமைச்சருக்கோ இல்ல அமைச்சருக்கோ துறை சார்ந்த அமைச்சருக்கோ வந்து பேச்சுவார்த்தை என்ன சொன்னாங்க?
கொடுத்துருக்கோம். எங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பார்த்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணி தரோம் அப்படின்றத அமைச்சரே சொல்லியிருக்காரு.
என்ன இந்த வாக்குறுதி கொடுத்த வரைக்கும் வந்து மறுபடியும் இப்ப போராட்டத்தில் ஈடுபட்டு வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, எங்களுக்கு ரொம்ப இந்த போராட்ட காலத்துக்கு தள்ளது ரொம்ப எங்களுக்கு மன வருத்தமா இருக்கு. கண்டிப்பா இந்த போராட்டத்தை வெற்றி அடைகிறதுக்கு என்ன ஏற்பாடு என்ன ஆனாலும் நாங்க எடுக்க முன்னெடுக்கிறதுக்காக முடிவு பண்ணியிருக்கோம்.
உங்க பேரு?
ஸ்ரீராமன், மாநில பொதுச்செயலாளர், தமிழ்நாடு மின்சார வாரியம் கேங்மேன் மற்றும் பணியாளர் சங்கம்.
சேக்கிழார், பொதுச் செயலாளர், டிஎன்இபி எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன். கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னதாக மின்சார வாரியத்தில் கேங்மேன் என்ற ஒரு பதவிக்கு 10,000க்கும் மேற்பட்டவர்களை தேர்வு செய்தார்கள். 15,000 ரூபாய் தொகுப்பூதியம். இவர்களை மின்சாரம் செல்லக்கூடிய இடத்தில் பணி செய்யக்கூடாது என்கின்ற உத்தரவு ஒரு புறம் இருக்கிறது. மின்சார வாரியத்திற்கு கூடிய காலி இடங்களில் இவர்களைத்தான் பயன்படுத்துகிறார்கள். மின்சார வாரியம் மின்சாரத்தை விநியோகம் செய்யக்கூடிய இடங்களில் நகரம், கிராமம், கிராமியம் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய பிரிவு அலுவலகங்களில் மக்களோடு தொடர்பு இருக்கக்கூடிய பணிகளை செய்வதற்கு இவர்களை முழுமையாக பயன்படுத்துகிறார்கள். ஏற்கனவே இந்த பணிகளை செய்து கொண்டிருந்த கள உதவியாளர் என்ற ஒரு பதவி இருக்கிறது. அந்த பதவி ஏறக்குறைய 20,000த்திற்கும் மேற்பட்ட பதவிகள் காலியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த இடத்தில் இவர்களை பயன்படுத்துகிறார்கள். இப்ப 4 ஆண்டுகள் கடந்து விட்டது. அடுத்த பதவி உயர்வும் இல்லை, கூடுதல் ஊதியமும் இல்லை என்கின்ற காரணத்தினால் கத உதவியாளராக இவர்களை மாற்ற வேண்டும், ஃபீல்டு அசிஸ்டன்ட் கள உதவியாளர்களாக இவர்களை மாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை எல்லா தொழிற்சங்கங்களும் முன்வைக்கிறது. கேங்மேன் பணியாளர் மற்றும் இந்த சங்கமும் அதை முன்வைக்கிறார்கள். கேங்மேன் மற்றும் பணியாளர் சங்கமும் முன்வைக்கிறார்கள். நாங்கள் இவர்களுக்கு ஆதரவளிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். டிஎன்இபி எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன் இவருடைய கோரிக்கைகள் மட்டுமல்ல, பொதுவாக இந்த கோரிக்கைகளை மின்சார வாரியத்தில் தொடர்ந்து பேசி வருகிறோம். இவர்களுடைய தனிப்பட்ட இந்த போராட்டத்தை ஆதரித்து இந்த தினம் நாங்கள் இவர்களுக்காக குரல் கொடுப்பதற்கு வந்திருக்கிறோம். மிக அரசுக்கு நற்பெயரை தேடி கொண்டு கொடுக்கக்கூடிய கள உதவியாளர்கள் இல்லாத இடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளர்களாக மாற்றுவதற்கான முயற்சியை அரசு எடுக்க வேண்டும். 5000 பேர் வெளியில் வேலை இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள், மின்சார வாரியத்தை நம்பி நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலை அளிக்க வேண்டும் என்று வற்புறுத்தக்கூடிய போராட்டம் தான் அது.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
கேங்மேன்களை ஏமாற்றாதே,
கேங்மேன்களை ஏமாற்றாதே.
கேங்மேன்களை ஏமாற்றாதே,
கேங்மேன்களை ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கேங்மேன்களை வஞ்சிக்காதே, கேங்மேன்களை வஞ்சிக்காதே.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
கள உதவியாளர் பதவி வழங்கிடு.
கள உதவியாளர் பதவி வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
கள உதவியாளர் பதவி வழங்கிடு.
கள உதவியாளர் பதவி வழங்கிடு.
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு.
கள உதவியாளராக அறிவித்திடு.
கள உதவியாளராக அறிவித்திடு.
செய்கின்றோம், செய்கின்றோம்,
செய்கின்றோம், செய்கின்றோம்,
செய்கின்றோம், செய்கின்றோம்,
செய்கின்றோம், செய்கின்றோம்.
மின் வாரியத்தில் அனைத்து பணிகளையும் செய்கின்றோம்.
மின் வாரியத்தில் அனைத்து பணிகளையும் செய்கின்றோம்.
தூண்டாதே. போராடுவோம், போராடுவோம். அடிமைத்தனத்தை ஒழிப்போம்.
அடிமைத்தனத்தை ஒழிப்போம்.
உரிமையை மீட்போம்.
உரிமையை.